தாமரை குளத்துக்குள்ளே தன்னந்தனியா போன புள்ள தாமரை குளத்துக்குள்ளே போன போனா புள்ளு பின்தொடர்ந்த யாருதான சொல்ல பின்தொடர்ந்த யாரு என்று சொல்ல நான் பிச்சு பிச்சு அந்த அந்த ஆள் நல்லா இருக்காளடா நான் நான் வந்து நான் ரிட்டையர் டூட்டியில் ஐநூறு அந்த உடுக்கு வாச்சதுக்கு அம்பளிப்பா மாசியா கொஞ்சம் மாசியா நேத்து ஒரு என்ன பண்ண போற டங்கனாக்க வந்து டங்கனாக்க போற யாரு ஐநூறுவா சரியா போச்சு போறோம் அவ்வளோதான் அவ்வளோதான் ஐநூறுவா சரியா போச்சுடா

தந்தி மரான் தந்தி மாறா அப்படி தந்தி மறான் நான் வச்ச மர நான் வச்ச நானே தானே நானே சீரான என் செம்பகமே ஓ சொல்ல மேற்கு சீமையில மேகாட்டு கோவில்ல கதை ஒண்ணு நடக்குதம்மா காட்டு பூலி ஒண்ணு காயம் பட்டு போச்சு காரணம் நீ சொல்லம்மா குட்டச்சத்தம் குலவச்சத்தம் கேக்குதடி தாயே போன வருஷம் பொங்கலுக்கு கரும்பு வெட்டலாம் தாயே கட்டுனங்கோட்ட ஒண்ணு அதை கட்டிக்காக்க இங்கு காவல் உள்ள நோட்ட ஒண்ணு அதை கட்டிக்காக்க இங்கு உள்ள சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா நீ கொண்ட வாழ்க்கைக்கு பெருந்தம்மா என்னடா கிணத்து தவளமா என்னடா பாண்டி கெடா உரிக்கிற மாதிரி என்னடா கவட்டுக்குள்ள ஒரு பத்து நிமிஷம் நீங்க வாசிங்களே புள்ளு கண்ணும் தூக்கி கேட்டும் போற ஒரு ரெண்டு நாளை என்ன நீ ஏட்டி பார்க்கல காத்துக்கிட்டு நிக்கி ரெண்டு என்ன புள்ள என கண்டுக்காம போறி எனி இந்த வாக்கல ஒரு தன்னானே நானே நன்னே தன்னானே நே தன்னானே நானே நன்னே தன்னானே நே தன்னானே நானே நன்னே தன்னானே நே தன்னானே நானே நன்னே தன்னா ஏதா ஏதா ஏய் இவ்வளோ மண்டி ஓட வைப்பா என்னத்தா ஊர விட்டு போறியா இருங்கடா இருக்க தம்பி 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 ஒரு நிமிஷம் இருங்கடாத்தாங்க இவ்ளோ அலடா ஒரு அலை கேளு நான் எவ்ளோ சொல்லி பாத்தே ஏ புடி நல்லா பாத்துக்குற மாதிரி இல்ல வெளிய போ சந்தேக பண்றே உள்ளも சந்தேக பண்றே انا புடி எடுத்துناடி வந்து சோத்துல ரசத்தை வச்சு அவங்க கைய வெட்டி காலை வெட்டி தலையை வெட்டி குக்கர்ல வேக வச்சு குக்கர் முண்டா

கட்டி வச்சு கருகுதையாத்தி யானை பானை வைத்து சாமி இங்கே இருக்குதையா ஏ நூத்தி எட்டு போன் அடே உண்மையிலே சண்டடா வாங்கடா பிள்ளை எடுத்து பின்னாடி கிழிச்சு விடுறதா அதே ஜாக்க அவ எல்லா வேலையும் பார்க்கிற அடே டவுன் பஸ் கூட்டத்தில் வடிக்கட்ட தொங்கு யாரா இப்ப யாரு ஏ எல்லாதுலயும் இது அடே அவன் கையை எடுத்துறா தம்பி இவளுக்கு பேய் பிடிச்சு கோடா இங்க விரட்ட முடியாது அத்தா இருங்கடா

ஓட்டுறேன் ஓட்டுறேன் வெள்ளிக்கிழமை ஓட்டுறேன் அதுவரைக்கும் ஒருமையாக இருக்கணும் அதுவரைக்கும் அவசரப்பட்டு ரொம்ப என்னடா மாடு புனசு போட்டது மாதிரி தம்பி காலை இழுச்சு என்னடா அது என்னடா கார்த்திகை மாசம் நாய் இழுத்தது மாதிரி எனக்கு வாய அவ்வளோ ஒருக்கு முடிஞ்சு டயட் ஆயிட்டீங்களா என்ன ஏய் இந்த ரெண்டு ஒம்பல் உள்ள அத்தா போங்க தாத்தா இது குலக்கே சாய் போவோம் கண்ணங் கருத்த கிளி கட்டளகே தொட்டகிலி அண்ணன் அடை போட்டாலடி அடி ஒட்டமா கேட்டாலடி ஒரு தயர தயா தயாரா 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 ஏ தயர தயா தயாரா கண்ண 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 அண்ணா கரு தகி கட்டி தொட்டி அண்ண நடைபோட்டாலடி முத்தமா என்ன வேலை கேட்டாலடி எனக்கு அரைப்படி இருக்குமாடா நசமா போவேன் எப்பா இந்த பிள்ளை மன்னனை ஊத்தி எரிங்கடா ஓவரா பண்ற குட்டம்ட்ட ஏ நீ போயிருமே

நாடு ஜலிக்க வேணும் நல்ல மழை பெய்ய வேணும் நாடு ஜலிக்க வேணும் நல்ல மழை பெய்ய வேணும் ஒரு ஜலிக்க வேணும் தங்கமே ஒரு அல்லவாழ வேணும் பட்டி பெருக வேணும் பால் பான பொங்க வேணும் பட்டி பெருக வேணும் பால் பான பொங்க வேணும் உடல் வாழ வேணும் என தங்கமே ஒத்துமையா இருக்க வேணும் ஜிக்க வேணும் நல்ல மழை பெய்ய வேணும் ஒரு ஜலிக்க வேணும் யான தங்கமே ஒரு நல்லா வாழ வேணும்